தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் இருபத்தி மூன்று பாடப்பிரிவுகளில் தங்கப்பதக்கம் வென்று ஆரூரை சேர்ந்த மாணவர் ஒருவர் அசத்தியுள்ளார். சென்னையில் கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழக இருபத்தி ஐந்தாவது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இதில் ஆளுநர் ரவி பங்கேற்று அறுநூற்றி தொன்னூற்றி ஒன்பது மாணவ மாணவிகளுக்கு பி வி எஸ் சி பட்டங்களையும் எழுபத்தி ஆறு பேருக்கு எம் வி எஸ் சி பட்டங்களையும் வழங்கினார். இதில் நாமக்கல் கால்நடை மருத்துவக் கல்லூரியில் பயின்ற தர்மபுரி மாவட்டம் அரூரை சேர்ந்த மாணவர் அருணேஸ்வரன் இருபத்தி மூன்று பாடப்பிரிவுகளில் தங்கப் பதக்கம் வென்று அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தினார்.
நம்ம வீட்டுக்காக இருக்கட்டும், இந்த நாட்டுக்காக இருக்கட்டும், நம்ம ஏதாவது ஒரு கான்ட்ரிபியூட் பண்ணணுன்ற கண்டிப்பாக அந்த எய்மோடு தான் படித்தோம். இன்றைக்குமே கண்டிப்பாக அதை செய்வோம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பிஜி படிச்சுக்கிட்டு இருக்கேன். யூ உத்தரப்பிரதேசில் வந்து பார்த்திங்கன்னா ஐவிஆர்ஐ காலேஜில் வந்து பார்த்திங்கன்னா பிஜி படிச்சுக்கிட்டு இருக்கேன். இதை பண்ணிட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கவர்மெண்ட் ஜாப்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா என்னால் அன்னன்னைக்கு கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்களுக்கான என்ன என்னால் உதவி என்ன படிப்பால் செய்ய முடியுமோ அதை கண்டிப்பாக செய்வேன்.
பட்டமளிப்பு விழாவில் முப்பத்தி நான்கு பேர் கால்நடை மருத்துவ அறிவியலில் முனைவர் பட்டங்களையும் பெற்றனர்.
மானாமதுரை அருகே உள்ள கீழடியில் தென்னை மரங்களுக்கு நடுவே அரைக்கீரை, பசலைக்கீரை, சிறுகீரை, முளைக்கீரை உள்ளிட்ட பல்வேறு வகையான கீரைகளை ஊடுபயிராக வளர்த்து விவசாயி சின்னச்சாமி என்பவர் புதிய முயற்சி மேற்கொண்டுள்ளார். ஐம்பது நாட்களுக்கு ஒரு முறைதான் தேங்காய் அறுவடை நடக்கும் என்பதால் தென்னந்தோப்பிற்கு இடையே காலியாக உள்ள இடங்களை குத்தகை எடுத்து அவர் கீரை சாகுபடியில் ஈடுபட்டு வெற்றி கண்டுள்ளார். குறிப்பாக ஒரு ஏக்கரில் தண்டுக்கீரை, அகத்திக்கீரை, சிறுகீரை, பசலைக்கீரை என ஏழு வகையான கீரைகளை பயிரிட்டு சந்தையில் விற்பனை செய்வதாக கூறினார்.
கீழடியில் வந்து கீரை விவசாயம் பார்க்குறோம். அது ஒரு ஏக்கருக்கு வந்து முப்பதாயிரம் வரைக்கும் செலவழிக்கும். அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக முன்ன முன்னமாக போட்டுக்கிட்டு ஏதோ ஒரு கட்டு அஞ்சு ரூபா, நாலு ரூபா, மூணு ரூபா, ஏழு ரூபா வரைக்கும் விற்றுக்கிட்டே இருப்போம். அதை வந்து நாங்கள் வருஷத்துக்கு ஏதோ பொழப்பு மாதிரி அன்றாடம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஒரு ஏக்கருக்கு மாதம் முப்பதாயிரம் ரூபாய் செலவு செய்து கீரை சாகுபடியில் ஈடுபட்டுள்ள விவசாயி சின்னச்சாமி கீரை விற்பனை மூலம் தினசரி ஐநூறு ரூபாய் லாபம் கிடைப்பதாக கூறினார். சென்னை பூந்தமல்லி வடபழனி இடையே மெட்ரோ ரயில் இயக்குவதற்கான இறுதி ஆய்வு வரும் பிப்ரவரி மாதம் பதினொன்று, பன்னிரண்டு மற்றும் பதிமூன்று ஆகிய மூன்று நாட்கள் ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் ஏ எம் சௌத்ரி முன்னிலையில் மேற்கொள்ளப்படுகிறது. அடுத்த மாதம் பதினொன்று மற்றும் பன்னிரண்டு ஆகிய முதல் இரண்டு நாட்கள் பூந்தமல்லி வடபழனி இடையே மெட்ரோ ரயில் இயக்குவதற்கான இறுதி ஆய்வில் பிரேக்கிங் தொழில்நுட்பம், தண்டவாளத்தின் தரம், பயணிகளின் பாதுகாப்பு உள்ளிட்டவைகள் குறித்த ஆய்வு மேற்கொள்ளப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி பூந்தமல்லி வடபழனி இடையே மெட்ரோ ரயிலை எண்பது முதல் தொன்னூறு கிலோமீட்டர் வேகத்தில் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. முன்னதாக வரும் பிப்ரவரி மாதம் இரண்டாவது வாரத்தில் பூந்தமல்லி வடபழனி இடையே மெட்ரோ ரயில் சேவை தொடங்கும் என சென்னை மெட்ரோ ரயில் மேலாண் இயக்குநர் சித்திக் கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது.
நெல்லை மாவட்டம் நயினார்குளம், வேந்தன்குளம் உள்ளிட்ட நீர்நிலை பகுதிகளில் மாவட்ட அறிவியல் மையம், இயற்கை சங்கம், முத்துநகர் இயற்கை கழகம் மற்றும் தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் உள்ளிட்ட அமைப்புகள் இணைந்து பதினாறாவது ஆண்டாக தாமிரபரணி பறவைகள் கணக்கெடுப்பு பணியை தொடங்கினர். ஒருங்கிணைப்பாளர் மதிவாணன் தலைமையில் இருநூற்றி ஐம்பது தன்னார்வலர்கள் இணைந்து எட்டு குழுக்களாக பிரிந்து நீலத்தாழை கோழி, நீலச்சிறகு வாத்து, செண்டு வாத்து உள்ளிட்ட அரிய வகை பறவைகளை கணக்கெடுத்தனர்.
பதினாறாவது தாமிரபரணி பறவைகள் கணக்கெடுப்பு இன்னைக்கு திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டங்களில் தொடங்கியிருக்கு. இது ஒரு இரநூத்தம்பது வாலண்டியர்ஸ் வந்து ஒரு எட்டு குழுக்களாக பிரிந்து இந்த மூணு மாவட்டங்களையும் ஒரு அறுபது நீர்நிலைகள் இந்த கணக்கெடுப்பை நடத்திட்டு இருக்காங்க. வேந்தன் குளத்தில் பார்த்துட்டு வந்தோம். வேந்தன் குளத்தில் பார்த்தீங்கன்னா கார்கினின்னு சொல்லக்கூடிய பறவை நீலச்சிறகு வாத்து, அது யூரோப்பிலிருந்து நம்ம பகுதிக்கு வலசை வரக்கூடிய வாத்து. அது வேந்தன் குளத்தில் கிட்டத்தட்ட ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட வாத்துகள் அங்கே பார்க்க முடிஞ்சுது.
நெல்லை, தென்காசி மற்றும் தூத்துக்குடி ஆகிய மூன்று மாவட்டங்களில் உள்ள நீர்நிலை பகுதிகளில் இந்த பறவைகள் கணக்கெடுப்பு பணி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு நடந்த கணக்கெடுப்பு பணியில் இருபத்தி நான்காயிரம் பறவைகள் கண்டறியப்பட்டதாக பறவை ஆர்வலர்கள் தெரிவித்தனர். சபரிமலை சன்னிதானத்தில் திரைப்பட படப்பிடிப்பு நடந்ததாக எழுந்துள்ள புகார் குறித்து விசாரணை நடத்தப்படும் என்று திருவிதாங்கூர் தேவசம் போர்டு தெரிவித்துள்ளது. சபரிமலை ஐயப்பன் கோயில் சன்னிதானத்தில் செய்தி படப்பிடிப்பு தவிர்த்து எத்தகைய படப்பிடிப்பும் நடத்த அனுமதி கிடையாது. இந்த நிலையில் கடந்த பதினான்காம் தேதி சபரிமலை பொன்னம்பலமேட்டில் மகர ஜோதி தரிசனம் நடைபெற்றது. அப்போது சன்னிதானத்தில் திரைப்பட படப்பிடிப்பு நடந்ததாக புகார் எழுந்துள்ளது. மலையாள திரைப்பட இயக்குநர் அனுராஜ் மனோகர் தடை செய்யப்பட்ட சன்னிதானம் பகுதியில் படப்பிடிப்பை நடத்தியதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து கூறியுள்ள திருவிதாங்கூர் தேவசம் போர்டு செய்தி தொடர்பாளர், சன்னிதானத்தில் படப்பிடிப்பு நடத்துவது தொடர்பாக இயக்குநர் அனுராஜ் மனோகர் தேவசம் போர்டு நிர்வாகத்தை அணுகியதாகவும் ஆனால் அதற்கு அனுமதி மறுத்துவிட்டதாகவும் கூறியுள்ளார். அதே நேரத்தில் இந்த புகார் குறித்து தேவசம் போர்டு விஜிலன்ஸ் பிரிவினர் விசாரணை நடத்துவார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது பற்றி விளக்கம் அளித்துள்ள திரைப்பட இயக்குநர் அனுராஜ் மனோகர், சன்னிதானத்தில் படப்பிடிப்பு ஏதும் நடத்தவில்லை என்றும் பம்பையில் தான் நடத்தியதாகவும் கூறியுள்ளார்.
பயணிகள் பாதுகாப்பை உறுதிப்படுத்த மனித உருவ ரோபோ முதல் முறையாக விசாகப்பட்டினம் ரயில் நிலையத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. பயணிகளின் பாதுகாப்பை மேம்படுத்துதல், சிறந்த சேவைகளை வழங்குதல், நெரிசலை கட்டுப்படுத்துதல் போன்ற பணிகளை ஏ எஸ் சி அர்ஜுன் என்று அழைக்கப்படும் இந்த ரோபோ செய்யும். இந்த ரோபோ முற்றிலும் விசாகப்பட்டினத்திலேயே உள்ளூர் நிறுவனத்தால் உருவாக்கப்பட்டுள்ளது. ரயில் நிலையத்தை கண்காணிப்பதுடன் சந்தேக நபர்களையும் ரோபோ அடையாளம் காணும். அடிக்கடி திருட்டில் ஈடுபடுபவர்களை புகைப்படம் எடுத்து பகுப்பாய்வு செய்வதுடன் நெரிசல் அதிகரித்தால் பயணிகளையும் எச்சரிக்கும். ரயில் நிலையத்திற்கு வரும் பயணிகளின் எண்ணிக்கையை மதிப்பிடுவதற்கு இந்த ரோபோ மிகவும் உதவும் என ரயில்வே நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கலப்பட நெய்யை பயன்படுத்தி திருப்பதி லட்டு தயாரிக்கப்பட்ட வழக்கில் சிறப்பு விசாரணைக் குழு குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்துள்ளது. திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் பக்தர்களுக்கு வழங்கப்படும் லட்டில் விலங்குகளின் கொழுப்பு கலக்கப்பட்டிருப்பதாக முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு கூறிய குற்றச்சாட்டு பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது.
இது தொடர்பாக சிபிஐ இயக்குநரின் மேற்பார்வையில் சிறப்பு விசாரணை குழுவை உச்சநீதிமன்றம் அமைத்தது. இக்குழு தமிழ்நாட்டில் உள்ள நெய் உற்பத்தி ஆலை உள்ளிட்ட இடங்களில் அதிரடி சோதனை நடத்தியது. அதன் அடிப்படையில் நாடு முழுவதும் பன்னிரண்டு மாநிலங்களில் பதினைந்து மாதங்களாக விசாரணை நடத்திய சிறப்பு விசாரணை குழு தனது விசாரணையை முடித்து இறுதி குற்றப்பத்திரிகையை நெல்லூரில் உள்ள நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளது. திருப்பதி தேவஸ்தான கொள்முதல் பிரிவு முன்னாள் அதிகாரிகள், முன்னாள் தேவஸ்தான நிர்வாக அதிகாரிகள் உள்ளிட்ட முப்பத்தி ஆறு பேர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. நெய்க்கு பதிலாக பாமாயில் பாமாலின் கலந்து செயற்கை சுவை மற்றும் மணமூட்டியை பயன்படுத்தி நெய்யை போன்று உருவாக்கியதும், கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை பாலை கொள்முதல் செய்யாமல் மோசடி செய்திருப்பதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மத்திய பிரதேச மாநிலம் போபாலில் மெட்ரோ ரயில் போக்குவரத்து தொடங்கப்பட்டு ஒரு மாதம் கடந்த நிலையிலும் மக்களிடையே வரவேற்பை பெறவில்லை. பல்வேறு இந்திய மாநகரங்களைப் போல் போபாலில் கடந்த டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி மெட்ரோ ரயில் போக்குவரத்து தொடங்கப்பட்டது. ஆனால் மெட்ரோ சேவை தொடங்கி ஒரு மாதம் கடந்துவிட்ட நிலையிலும் நாள் ஒன்றுக்கு சராசரியாக வெறும் முன்னூறு பேர் மட்டுமே மெட்ரோ சேவைகளை பயன்படுத்தி வருகின்றனர். போபாலில் தினமும் பதிமூன்று முறை மூன்று பெட்டிகளை கொண்ட மெட்ரோ ரயில் இயக்கப்பட்டு வருகிறது. இதில் ஒரு முறை எழுநூறு பேர் வரை பயணிக்கலாம் என்ற நிலையில் போபால் மெட்ரோவில் வெறும் முப்பது பேர் மட்டுமே பயணிப்பதால் பெரும்பாலான பெட்டிகள் காலியாகவே உள்ளன. போபால் மெட்ரோவுக்கு பொதுமக்களிடையே ஆதரவு இல்லாததற்கு போபால் எய்ம்ஸ் சுபாஷ் நகர் இடையேயான ஏழு கிலோமீட்டர் பயண தூரத்திற்கு எட்டு ரயில் நிறுத்தங்கள் இருப்பதும் டிஜிட்டல் மற்றும் செயலி முறை டிக்கெட் விற்பனை இல்லாததும் முக்கிய காரணமாக கூறப்படுகிறது.
மும்பை மாநகராட்சியை கைப்பற்ற உத்தவ் தாக்கரே சிவசேனாவுடன் பாஜக கூட்டணி சேர உள்ளதாக வெளியான தகவல் மகாராஷ்டிரா மாநில அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆசியாவின் பணக்கார மாநகராட்சியான மும்பை மாநகராட்சிக்கு கடந்த பதினைந்தாம் தேதி தேர்தல் நடைபெற்றது. இருநூற்றி இருபத்தி ஏழு உறுப்பினர்களை கொண்ட மாமன்றத்தில் பாஜக எண்பத்தி ஒன்பது இடங்களிலும் உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா அறுபத்தி ஆறு இடங்களிலும் வெற்றி பெற்றது. மாநகராட்சியை கைப்பற்ற நூற்றி பதினான்கு இடங்கள் தேவை என்ற நிலையில் யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்கவில்லை. இதனால் மற்ற கட்சிகளின் தயவை நாட வேண்டிய நிலைக்கு பாஜக தள்ளப்பட்டுள்ளது. ஷிண்டே தலைமையிலான சிவசேனா கட்சிக்கு இருபத்தி ஒன்பது இடங்களும் congress கட்சிக்கு இருபத்தி ஓரு இடங்களும் கிடைத்துள்ளன. இந்த நிலையில் மும்பை மாநகராட்சியை கைப்பற்ற உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனாவுடன் கூட்டணி அமைக்க பாஜக முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இரு கட்சிகளிடையே இதற்கான பேச்சுவார்த்தையில் மகாராஷ்டிரா நவநிர்மாண் கட்சி தலைவர் ராஜ் தாக்கரே மேற்கொண்டுள்ளதாகவும் மறைந்த பால் தாக்கரேவின் நூறாவது பிறந்த நாளை முன்னிட்டு அவர் வெளியிட்டுள்ள பதிவு இதனை உறுதிப்படுத்துவதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அரசியலில் சுயநலத்தோடு இருக்கக்கூடாது என்றும் மக்களின் நலனுக்காக சில நேரங்களில் நெளிவு சுழிவுடன் செயல்பட வேண்டியது அவசியம் என்று ராஜ் தாக்கரே கூறியுள்ளார். பாஜகவுடன் கூட்டணி சேர்வது குறித்து பரிசீலிக்கப்படும் என்று உத்தவ் பிரிவு சிவசேனா எம்பி சஞ்சய் ராவத் தெரிவித்துள்ளார். ஏக்நாத் ஷிண்டே துரோகி என்பதால் அவருடன் எந்த சமரசமும் இல்லை என்று ராவத் கூறியுள்ளார். மேயர் பதவி மற்றும் முக்கிய பதவிகளை ஷிண்டே கேட்பதால் இந்த முடிவுக்கு முதலமைச்சர் திரு பட்னாவிஸ் வந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
உள்ளாட்சி தேர்தலில் ஏற்பட்டுள்ள அடுத்தடுத்த அரசியல் மாற்றங்கள் மகாராஷ்டிரா மாநில மக்களை குழப்பத்தில் ஆழ்த்தியுள்ளன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.